வணக்கம். படைப்பாற்றல். தமிழ் செவ்வியல் இலக்கியமாக கருதப்படுபவை யாவை? சங்க இலக்கியங்கள். படைப்பாற்றலுக்கு அடிப்படையாக அமைவது எது? ஆர்வம். இலக்கண வரையறைகளுக்கு அதிக முக்கியத்துவம் தராத கவிதை எது? புதுக்கவிதை. தமிழ் பாக்கள் மொத்தம் எத்தனை? நான்கு. தமிழ் சிறுகதையின் தந்தை எனப்படுபவர் யார்? வ வே சு ஐயர். தமிழ் சிறுகதையின் தோற்றமும் வளர்ச்சியும் எனும் கட்டுரையை எழுதியவர் யார்? அகிலன். ஒரு பொருளை குறித்தோ ஒரு இடத்தை பற்றியோ வர்ணித்து எழுதப்படும் கட்டுரை எவ்வகையான கட்டுரை? வருணனை கட்டுரை. பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை படைத்த மனோன்மணியம் ஒரு டேஷ் நாடகம். படிக்கத்தக்க நாடகம். நாடகம் எனும் சொல்லுக்கு பேராசிரியர் குறிப்பிடும் பொருள் என்ன? இன்பம். பண்டை தமிழகத்தில் நாடக நூல்கள் தோன்றாமைக்கு காரணமாக இருந்தோர் யாவர்? சமணர் மற்றும் பௌத்தர். நன்றி.